போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு udhayakumar. தொடர்ந்து பலனுள்ள பல தகவல்களை நம்முடைய நேயர்களுக்காக நம்மளுடைய காணொளிகள் பதிவு செய்துக்கிட்டே வரோம். இன்றைக்கி இந்த 2025 நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சியினுடைய பலன்களை பார்ப்போமே. இது என்ன மாதிரி பலன்கள் கொடுக்கும், பொது பலனாக சில விஷயங்களை நம்ம ஆய்வு செய்வோம். இந்த 2025 மே மாதம் 15ஆம் தேதி அன்னைக்கு குரு பெயர்ச்சி ஆகுது. இந்த குரு பெயர்ச்சினாவே எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமான மனநிலை உருவாகுது. என்னென்னா, யாருக்காவது ரொம்ப நாளாக திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்களாம் நினச்சி பார்ப்பாங்க, இந்த குரு பெயர்ச்சியில் எங்களுக்கு குருபலன் வந்துடும், குருபலனில் திருமண அனுகூலமான விஷயங்கள்லாம் கிடைக்கும், இதெல்லாம் சொல்லுவாங்க. குருபலன் இருக்கும்போது வரன் பார்க்கலாம், குரு பெயர்ச்சினால் ஒரு மாற்றங்கள் கிடைக்குது, இப்படியெல்லாம் பல சந்தோஷத்திற்குரிய மகிழ்ச்சியான சூழ்நிலைகள்லாம் உருவாக்குறது குரு பலன் கிடைக்கும் போது தான். குரு தனக்காரகன்னு சொல்கிறோம், குருவை புத்திரக்காரகன் அப்படின்லாம் சொல்லுவோம். இந்த குருங்கிற கிரகம் ஒருவருடைய ஜாதகத்தில் தனிச்சு நிற்காம இணைந்து ஏதோ ஒரு கிரகத்தோடு இணைந்து நின்றுச்சுன்னா நற்பலன்கள்லாம் இன்னும் அதிகமாக கிடைக்கும். இது ஜாதகத்தை ஆய்வு செய்கின்ற பொழுது நாம் ஒவ்வொரு ராசிக்கும் 12 ராசிக்கும் பலன் பார்க்கிறோம் இல்லையா? இந்த 12 ராசிக்கு பலன் பார்க்கின்ற பொழுது கோள்களினுடைய சாரம்னு சொல்கிறோம். கோல்சார பலன் சொல்லுவாங்க இதை. கோல்சாரம்னா கிரகங்கள் வந்து இந்த இடத்துல இருந்து நகர்ந்து போயிட்டே இருக்கும், ஒவ்வொரு இடமா நகர்ந்து போகுது இல்லையா? இதை ஜோதிடமாக என்ன சொல்லுவாங்க, இன்னைக்கு ரிஷபராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார், பெயர்ச்சியாகி மிதுனத்துக்கு போகிறார். இப்படி பெயர்ச்சின்ற வார்த்தையை பயன்படுத்துவோம். கோள்களினுடைய சாரம், அதை தான் கோல்சாரம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த கோல்சாரம் கோள்களினுடைய நகர்தலை கொண்டு ஒவ்வொரு ராசியினருக்கும் என்ன பலன் இருக்குது அப்படிங்கிறத எடுக்கிறது தான் இந்த கோல்சாரத்தினுடைய முக்கியத்துவமே. எப்படி ஜாதகத்தை பார்த்து திசா புத்தியை பார்த்துட்டு பலன் எடுக்கிறோமோ அதே போல் கோல்சார கிரக நிலைகளை ஆய்வு செய்து பலன் எடுக்கிறதும் நிறைய பேர் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இந்த கிரகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான பலன்கள் இருக்கும். எல்லா கிரகங்களையும் அந்த நகர்தலையும் கிரகங்களுடைய நகர்தலையும் ஆய்வு செய்துட்டு தான் பலன் எடுக்கணும். நாம் ஒரு குறிப்பிட்ட ஒரு கிரகத்தை மட்டும் இந்த குருவினுடைய பெயர்ச்சியை மட்டும் வச்சுட்டு பலன்களை நாம் பேசுகிறோம். இது குரு பெயர்ச்சியினுடைய பலன்களும் குரு இருக்கக்கூடிய இடத்தினுடைய பலன்களையும் நிர்ணயம் செய்து தான் பேசுகிறோம். மற்ற கிரகங்களையும் ஆய்வு செய்யணும். ஜாதகத்தில் என்ன திசா புத்தி இருக்குது, கிரகங்கள் எந்த இடத்துல இருக்குங்கிறதெல்லாம் ஆய்வு செய்ய வேண்டியது ரொம்ப அவசியம்தான். இந்த குரு பார்த்தீங்கன்னா இப்போது ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போகிறார் இல்லையா? மிதுனம்னு சொல்லக்கூடியது புதனுடைய வீடு. புதன் என்னென்னலாம் செய்வார், அவருக்கு நிறைய கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் புதனுக்கு ரொம்ப தொடர்புடைய விஷயம். அதே போல் கல்வித்துறை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இந்த குரு புதனுக்கு தொடர்புடைய ஃபீல்டு இதெல்லாம். அப்போ நமக்கு குரு பகவான் பெயர்ச்சியாகி எங்கே போகிறார்? மிதுனத்துக்கு போகிறார், புதனுடைய வீட்டுக்கு போகிறாருன்னொன்னே நமக்கு என்னென்ன துறைகள் எல்லாம் இந்த குரு பெயர்ச்சியில் வளரும்? கல்வித்துறை வளரும். அதே போல் தபால், கம்யூனிகேஷன், போக்குவரத்து சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் இந்த குரு பகவான் பெயர்ச்சியில் இந்த துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் வளர்ச்சி இருக்கும். தபால் துறை, தந்தி, அதே போல் கம்யூனிகேஷன், போக்குவரத்து, கல்வி, இதெல்லாம் வளர்ச்சியான ஃபீல்டாக இருக்கும். சரி, ஒரு வருடங்களுக்கு ஒரு முறை தானே குரு பெயர்ச்சி ஆகிறார். இந்த குரு பெயர்ச்சி ஆகும்போது எல்லாருக்கும் ஒரு ஆவல் இருக்கும்ல, குரு எனக்கு நல்ல ஸ்தானத்துக்கு வந்துட்டாருங்களா, நல்ல இடத்துல இருந்தாருன்னா என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகுமே, குரு பலன் கிடைச்சிரும், என்னுடைய பையனுக்கு கல்யாணம் அமையாமல் இருக்குது, குரு பலன் கிடைச்சதுன்னா திருமணம் ஆயிரும், இப்படியெல்லாம் பலர் ஏங்கி இருக்கக்கூடியது இந்த குரு பலனுக்காக. இந்த குரு நல்ல ஸ்தானத்தில் இருக்கும் பொழுது தான் நம்ம என்ன செய்கிறோம், புதிய தொழிலை உருவாக்குறோம், புதிய முயற்சிகள் எல்லாம் பலன் கொடுக்க ஆரம்பிக்குது. எனக்கு குரு இந்த வருடம் ரொம்ப நல்லா இருக்குப்பா, அதனால் எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் தடைகளின்றி நடக்கும், என்னுடைய பொருளாதாரம் உயரும், என்னுடைய தனஸ்தானம் உயர்வாக இருக்குது, எனக்கு கல்யாணமாகி புத்திரபாக்கியம் ஏற்படலை, குரு நல்ல இடத்துக்கு வந்ததுன்னா புத்திரபாக்கியம் ஏற்பட்டுரும். இப்படி பல நன்மையான விஷயங்களுக்காக இந்த குருவினுடைய பலன் கிடைக்குதான்னு ஏங்கக்கூடிய மனிதர்கள் நிறைய இருக்கிறாங்க. எல்லோருக்குமே குரு நல்ல ஸ்தானத்தில் இருக்கணும், நல்ல பலன் கொடுக்கணுங்கிற விருப்பம் இருக்க தான் செய்யும். ஒவ்வொரு ராசி லக்னங்களுக்கு தக்கவாறு இதை பிரித்து எடுக்கவும் தெரியணும். பொது பலனாக பேசுகிறோம். இந்த பொது பலனில் யார் யாருக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும், யார் யாருக்கெல்லாம் நல்ல நல்ல பலன்களை கொடுக்குங்கிறதெல்லாம் சிறு சிறு ஆய்வுகளாக இனி வரக்கூடிய காணொலிகளில் நிறைய பேசலாம். பொதுவான ஒரு பலனாக பார்த்தீங்கன்னா குரு பகவான் 5, 7, 9 உங்களுடைய ராசியிலிருந்து 5, 7, 9 இந்த ஸ்தானங்களுக்கு வருகின்ற பொழுது நற்பலன்கள் நிறைய கிடைக்கும். அதே போல் விசேஷமான ஒரு விஷயத்தை இதில் குறிப்பிடுவாங்க. 2, 11 இந்த ஸ்தானங்களுக்கு குரு பகவான் வருகின்ற பொழுதும் நன்மையான பலன்கள் எல்லாம் நிறைய கொடுக்குமா. இந்த இரண்டாம் வீட்டை மட்டும் ரெண்டு குறிப்புகள் இருக்கு நூலில். ரெண்டுங்கிறது தனஸ்தானம், தனக்காரகன் அங்கே வராரு, இதை கொஞ்சம் கவனிச்சுட்டு பலன் சொல்லுங்கன்னு சொல்கிறவங்க இருக்காங்க. பொது பலனா 2, 11 இந்த விஷயம் விசேஷமாகவும் எடுத்துக்கணும். குரு அங்கே வந்தால் சிறப்பான பலன்கள் உண்டுன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. இதை ஜாதகத்தையும் கொண்டு ஆய்வு செய்துக்க வேண்டியது ரொம்ப அவசியம். வெறுமனே கோல்சாரத்தை மட்டும் வச்சுட்டு பலன் எடுக்கக்கூடாது. இருந்தாலும் குரு நின்ற இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது 2, 5, 7, 9, 11 இந்த ஸ்தானங்கள் எல்லாம் வருகின்ற பொழுது நற்பலன்களை கொடுக்குமா. சரி, குரு இருக்கக்கூடிய இடத்திலிருந்து பார்க்கக்கூடிய இடத்திற்கு இன்னும் நன்மையான பலன்கள் எல்லாம் இருக்கு அப்படின்னு எடுக்கிறோம். குரு பகவான் எங்கே இருக்கிறாரோ அந்த இடத்துலேருந்து எந்தெந்த வீட்டை பார்க்கிறாரோ அதெல்லாம் நற்பலன்களை கொடுக்கும். அவருக்கு 5, 7, 9 இந்த மூன்று ஸ்தானங்களை பார்க்கக்கூடிய பலன் இருக்கு. அப்போ இந்த ஸ்தானங்கள் எல்லாம் பார்வை எடுக்கின்ற பொழுது உங்களுடைய ராசிக்கு அவர் எந்த ஸ்தானத்தில் நிற்கிறாரு, எந்த இடத்தை பார்க்கிறாரு, இதையெல்லாம் வச்சுட்டு இன்னும் பலன்களை நிர்ணயம், துல்லியமான பலன்களை நிர்ணயம் செய்யலாம். கோல்சாரத்துக்காக சொல்கிறேன், இந்த கோள்களுடைய சாரத்தை கொண்டு பலன் எடுக்கலாம். அப்போது நிறைய விசேஷமான விஷயம் தானே குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது. நிறைய பேர்த்துக்கு மகிழ்ச்சியான ஒரு தருணம்.
நிறைய பேருக்கு சுப செலவுகள் ஏற்படுறதும், அதே போல் நிறைய பேருக்கு திருமணம் அனுகூலமாகிறது, வியாபாரத்தில் விருத்தியாகிறது, ஒரு இடம் வாங்கிறது, எந்த ஒரு சுப நிகழ்ச்சியாக இருந்தாலும் நம்ம முதல்ல என்ன செய்கிறோம்? குரு எந்த இடத்துல இருக்கார், எந்த ஸ்தானத்தை பார்க்கிறார், உங்களுடைய ராசிக்கு எந்த இடத்துல இருக்கார், உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் என்ன திசா புத்தி நடக்குது, இதெல்லாம் ஆய்வு செய்வோம். அற்புதமான குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சியில் கல்வித்துறையும் கம்யூனிகேஷன், போக்குவரத்து இந்த துறைகளெல்லாம் அபிவிருத்தியாகக்கூடிய அற்புதமான சூழ்நிலை இருக்குது. இந்த துறை சார்ந்தவங்களுக்கு மேலும் நன்மையான விஷயங்களெல்லாம் நடக்கக்கூடிய வருடம். கல்வித்துறை உயர்ந்தாவே மற்ற எல்லா துறைகளையும் ஒரு நன்மையான சூழ்நிலையை உருவாக்கிறோம். ஆகையினால இந்த குரு பெயர்ச்சி நன்மையான பலன்களை எல்லோருக்கும் கொடுக்கணும்னு அந்த எல்லாம் வல்ல இறை சக்தியை வேண்டிக்குவோம். தினமும் ஒரு 10 நிமிடங்களாவது வீட்டில் அல்லது அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் தியானம் செய்யுங்க. உங்களுடைய உள்முக பயணம் அற்புதமானதாக அமையும். உள்ள ஒரு மாற்றம் நடக்குதுன்னா நடக்கக்கூடிய பெயர்ச்சிகள் பலன்கள் எல்லாம் நன்மையான பலன்களாக நம்மளால் எடுத்துக்க முடியும். எல்லாம் வல்ல அந்த இறை சக்தி நன்மையான விஷயத்தை செய்யட்டும். தொடர்ந்து அடுத்தடுத்த காணொளிகளில் 12 ராசியினருக்கும் மேசத்திலிருந்து மீனம் வரைக்கும் 12 ராசியினருக்கும் தனித்தனியாக குருவினுடைய பெயர்ச்சி என்ன பலன் இருக்குது அப்படிங்கிறத ஒவ்வொரு காணொளியாக பார்ப்போமே. மீண்டும் இன்னொரு காணொளியில் சந்திப்போம் பல விளக்கங்களுடன். போதி வணக்கம்.